8 மாதங்கள் 2 முழங்காலிலிருந்து பாதம் வரைக்கும் கடுப்பு.
இயேசுவின் நாமத்திலே
இயேசுவின் நாமத்தில்
I speak healing.
சர்வத்திலே விடுதலை உண்டாகும்.
முழங்கால்களை இருந்து பாதம் வரைக்கும் கட்டி வைத்திருக்கிற பொல்லாத ஆவியே, உன் கட்டவிழ்கிறது, உன் கட்டவிழ்கிறது இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே. இப்பொழுது இயேசுவின் நாமத்திலே இந்த இறுக்கம் நீங்கி போவதாக விடுவிக்கிறேன். I speak your deliverance now. Check பண்ணுங்க. வா, எப்படி என்ன எல்லாம் போயிட்டம்மா?
கடுப்பு இல்லையா?
கடுப்பு போயிட்டு தானே? இயேசு நல்லவரா இல்லையா? இயேசு நல்லவர். சரி.